நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, Periyar University recruitment job current notification வந்து 2025லேருந்து ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. சேலம் லொக்கேஷன் போஸ்ட்டுக்கான வேகன்சிங்க. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம், யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு காலத்துக்கான வேலை வாய்ப்பு தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வேலை வாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டில் வந்து ஒரு காலத்துக்கான வேலை வாய்ப்பு. மாத சம்பளம் வந்து 25,000 ரூபாய் வந்து பெர் மந்த்லி வந்து உங்களுக்கு சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. 3 இயர்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு தாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எந்த மாதிரிப்பட்ட தகுதி வேணும்னா, எம்எஸ்சி இன் சுவாலஜி இல்லைனா பாட்டனி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித்து 55% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா 28 வயது உள்ளாடி இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 19/3/2025 மார்ச் வரைக்கும் இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி உள்ளவங்க அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்ளை பண்ணவங்கள வச்சு அவங்க மெரிட் லிஸ்ட், ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து இன்டர்வியூக்கு வந்து இமெயில் மூலமோ இல்லைனா மொபைல் நம்பர் மூலமோ வந்து உங்களை கால் பண்ணி கூப்பிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து 10ஆம் தேதி முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுடைய ஃபுல் நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட பிளேஸ் ஆஃப் பர்த், உங்களோட செக்ஸ் மேலா ஃபீமேலா, மேரேஜ் ஸ்டேட்டஸ் நீங்கள் மேரேஜா இல்லைனா அன்மேரிடா, நேஷ்னாலிட்டி, கேட்டகிரி ஓசியா ஓபிசியா எஸ்சியா எஸ்டியா அதர் கேட்டகிரி அதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்டு அந்த சம்மந்தப்பட்டதுன்னா அது வந்து எஸ்ன்னா எஸ், நோன்னா நோ. ஃபாதர்ஸ் நேம் எழுதிக்கோங்க. அட்ரஸ் வந்து கரஸ்பாண்ட் கரெக்டான அட்ரஸ் எழுதிக்கோங்க. ஃபோன் நம்பர் எழுதிக்கோங்க, மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க, இமெயில் ஐடி மின்னஞ்சல் முகவரி வந்து எழுதிக்கோங்க. ரைட் சைடு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து நீங்கள் கேட், சிஎஸ்ஐஆர், யூஜிசி இந்த மாதிரி ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா அந்த முடிச்சது சம்மந்தப்பட்ட டீட்டெயில், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10th 12th BSc சம்மந்தப்பட்டது, எம்எஸ்சி சம்மந்தப்பட்டது, எனி அதர் குவாலிஃபிகேஷன் முடிச்சு அந்த குவாலிஃபிகேஷன் எந்த ஸ்கூல், எந்த காலேஜ், எந்த இன்ஸ்டியூட், எந்த யூனிவர்சிட்டி முடிச்சிங்களோ அது, இயர் ஆஃப் பாசிங், என்ன subject, percentage of mark CGPA லெவலில் இது பண்ணிக்கோங்க. அதனைத் தொடர்ந்து கீழே வந்து உங்களுக்கு அட்டாச் லிஸ்ட் ஆஃப் பப்ளிகேஷன், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுடைய சர்டிஃபிகேட், கரண்ட் உங்களுடைய எம்ப்ளாய்டு நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அந்த சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணி உங்களுடைய ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் எல்லாமே வந்து நீங்கள் இது பண்ணி கீழே வந்து அந்த உங்களை டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் வாசித்து பார்த்து கீழே உள்ள சைனை வந்து சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டேரெக்டாகவோ இல்லைனா ஸ்ட்ரைட்டாகவோ இல்லைனா இமெயில் மூலமாக நீங்கள் சென்ட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, Principal Investigate, CMRJ, Department of Zoology, Periyar University, Salem 11, அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, apply பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்கில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு தேவையான டவுட்டு கிளியர் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.